P K Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam C S, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள். தலை சிக்ஸ்டியை யார் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வினோத் முருகதாஸ் பண்ணுங்க.
சிவா தான்.
அட்லி.
ஏஆர் முருகதாஸோட டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சிவாவே பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
முருகதாஸ். சிவா.
தலை சிக்ஸ்டியை வந்து வினோத்தே டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை தவிர்த்து ஒரு டேரக்டர் வந்து ரொம்ப நாளாக அஜித் கிட்ட கதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்காரு, ஏ கலைவன் சொல்லிட்டு யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க. அவரை கூப்பிட்டு அவர் என்ன ஸ்டோரி வச்சிருக்காரான்ற மாதிரி கேட்டு கொஞ்சம் முடிவு பண்ணலாம். தலை அப்கமிங் டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
சிவா சார்.
சிவா எந்த மாதிரியான ஸ்டோரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
க்ரைம் த்ரில்லர் இருந்தால் நல்லாயிருக்கும். தலை க்ரைம் த்ரில்லர் பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவர் கெட்டப் செட் ஆகும், ஒரு ஒரு சேஞ்சஸ்க்கும் கெட்டப் செட் ஆகும் அவருக்கு. அவர் தாராளமாக பண்ணலாம்.
பில்லா மாதிரி வேணாம், ஆனால் அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் மூவியாக இருந்தால் நல்லா.
திரும்பவும் தலை கேங்ஸ்டர் மூவி நடிக்கும்.
ஆமாம்.
ஒரு மூவி கமர்ஷியலாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். எல்லாம் மேக்ஸிமம் அது ரீச் ஆகும், கமர்ஷியலாக செட் ஆகுது, அதனால் கமர்ஷியலாக இருக்கணும்.
சிவா சார் கமல் உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
எனக்கு லாஸ்ட் த்ரீ மூவி கண்டினியூவாக எல்லா படமும் பார்த்துருக்கேன். நான் ஒரு ஒரு மூவியும் ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் பார்த்துருக்கேன் கம்பல்சரி.
ஹாலிவுட் மூவி மாதிரி.
தலையை சிக்ஸ் பேக்ஸ் எயிட் பேக்ஸில் பார்க்கணும்.
ஆமாம்.
எப்படி சொல்லணும்னா ஒரு குடும்ப சென்டிமெண்ட்டாக திரும்பி விசுவாசத்தை எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்றி அம்மா அப்பா இப்படின்லாம் ஒரு படம் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஃபேமிலி சென்டிமெண்ட், ஆ,
ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்.
சிவா தான் நல்லா இருக்கு.
விசுவாச படம் எப்படி பார்த்தீங்க?
நல்லா இருக்கு.
திரும்பவும் அதே மாதிரி கமர்ஷியல் படமா?
கமர்ஷியல் படம் தான் நடிக்கணும்.
கமர்ஷியல் படம் நடிக்கணும். ஓகே.
இப்போ வினோத் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை, தீரன் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி போகும்போது அவர்கிட்ட இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம் விஷயத்த. அந்த மாதிரி ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
சாரும் ஏஆர் முருகதாஸ் சேர்றாங்க, எந்த மாதிரி படமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபுல் கமர்ஷியலாக இருக்கணும், அதே சமயத்தில் சோஷியலாகவும் இருக்கணும். இப்போ கத்தி துப்பாக்கி மாதிரி இது வந்து கமர்ஷியலாகவும் இருக்கணும். இப்போ அவர் விஜய் வச்சு நிறைய படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஆனால் அஜித்தோட எடுத்தால் படம் மெகா பிளாக் பஸ்டர் கன்ஃபார்ம்.
தீனா மாதிரி.
சதுரங்க வேட்டை மாதிரி நல்லா இருக்கும் பாருங்க.
சதுர வீட்டு மாதிரி தலையை வச்சு பண்ணோம்.
ஆமாம்.
ஏஆர் முருகதாஸ் சேர்ந்தாங்க அப்படின்னா என்ன டைட்டில் வச்சா செம்மையாக இருக்கும்?
நெருப்பு.